அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற தகவல் என்னன்னா, பாலமோகினியுடைய தியானத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த பாலமோகினியுடைய தியானம் பண்ணுறதுனால என்னென்ன பயன்கள்லாம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, சர்வலோக வசியம் உண்டாகும், 3 காலங்களையுமே உணரக்கூடிய சக்தியும் கிடைக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் வாக்கு பலிதம் உண்டாகும். சரிங்களா? இந்த வாக்கு பலிதம் உண்டாகும். அந்த மந்திரத்தை சொல்கிறவங்களுக்கு அதாவது முகம் வசீகரத்தன்மையோட கவர்ச்சிகரமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உண்டாக்கி கொடுக்கும். சரிங்களா? அப்பேற்பட்ட மந்திரம் தான் இந்த பாலமோகினி மந்திரம். சரிங்களா? பாலமோகினி மந்திரத்துடைய தியான மந்திரம். சரிங்களா? இது சுவடிகளிலே கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி இந்த மந்திரத்தை சொல்கிறதுனால இந்த மாதிரி சக்திகள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறது சித்தர்கள் ஓலைச்சுவடிகளையே கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பாலமோகினி தியான மந்திரத்தை தினமும் சொல்கிறவங்களுக்கு, அதாவது இந்த லாட்ரி சீட்டு எடுப்பாங்களே, இந்த லாட்ரி சீட்டு, இந்த மாதிரி சூதாட்டங்கள், அதாவது இந்த ரம்மி விளையாடுறவங்க, இந்த லாட்ரி சீட்டு, இந்த மாதிரி சூதாட்டங்கள் இருக்குது பாருங்களேன், அந்த மாதிரி விளையாடுறவங்கெல்லாம் இந்த மந்திரத்தை தினமும் நீங்கள் ஜபம் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா இந்த மந்திரத்துடைய சக்தி என்ன செய்யும்னா உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? அப்பேற்பட்ட அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். முன்னெல்லாம் ஒரு நபருக்கு இந்த மந்திரத்தை தான் நம்ம வழங்கியிருந்தோம். இந்த மந்திரத்தை உங்களுக்கு உபதேசம் பண்ணோம். உபதேசம் பண்ணி இந்த மந்திரத்தை தான் கொடுத்தோம். இந்த லாட்ரி சீட் எடுக்கிற நபர் இந்த பாலமோகினி தியானத்தை நம்ம தியானம் பண்ணிக்கிட்டு வந்தாவே இது என்ன செய்யும்னா, இந்த லாட்ரி சீட் எடுக்கிறவங்க இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் அதுவே கனவுல சில சில விஷயங்களெல்லாம் சுட்சமமாக சொல்லி கொடுக்கும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நம்மளுக்கு அதிர்ஷ்டம் இந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதே போல் மதிப்பு மரியாதை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே நம்மளுக்கு இது கொடுக்கும். சரிங்களா? இந்த மந்திரத்தை தொடர்ந்து ஜெபம் பண்ணிக்கிட்டு வரவங்களுக்கு மதிப்பு மரியாதைக்கு பஞ்சம் இருக்காது. சரிங்களா? நம்மளை ஒரு நபர் பார்த்தாங்க அப்படின்னா அந்த நபர் நம்மள்கிட்ட எக்காரணத்தை கொண்டும் மதிப்பு மரியாதையோடு தான் பேசுவாங்க. சரிங்களா? நம்மளை என்றைக்குமே கீழ்த்தரத்தில் பார்க்க மாட்டாங்க. சரிங்களா? அப்பேற்பட்ட சக்தி தான் இந்த பாலமோகினியுடைய மந்திரம். சரிங்களா? இந்த மந்திரத்தை பார்த்தீங்கன்னா இவங்க தான் சொல்லணும் அவங்க தான் சொல்லணும் அப்படிங்கிற வேறுபாடுகள்லாம் கிடையாது. யார் வேண்டுமானாலும் சொல்லலாம். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை, ஆண்கள்லேருந்து பெண்கள் வரை எல்லாருமே இந்த மந்திரத்தை சொல்லலாம். வயது வரம்புகள்லாம் கிடையாது. சரிங்களா? இந்த மந்திரத்தை சொல்கிறதுனால பாதிப்பு வருமா, பிரச்சனைகள் வருமா அப்படின்னா எதுவுமே கிடையாது. இது அதோடைய அருளை பெறுவதற்காக மட்டும் உண்டான மந்திரங்கள் தான். சரிங்களா? அதனால் இந்த பாலமோகினி தியானத்தை நம்ம தினமும் நம்ம சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் எல்லா விதத்துக்கும் நம்மளுக்கு சங்கடங்கள் கஷ்டங்கள்லாம் நீங்கி மன நிம்மதி கிடைக்கும். முக்கியமாக அதிர்ஷ்டம் இந்த பாலமோகினி தியானத்துக்கு அதிர்ஷ்டங்களை நம்மளுக்கு கொடுக்கும். சரிங்களா? அதிர்ஷ்டங்கள்னா புரியும்ல உங்களுக்கு. சரிங்களா? அதிர்ஷ்டங்களை கொடுக்கும்.
இந்த மாதிரி சக்திகளை பலவிதமான சக்திகளை சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தி பார்த்தா தான் தெரியும் அது உங்களுக்கு எப்படிலாம் அது வேலை செய்யுதுங்கிறது உங்களுக்கு அது தெரியும். சரிங்களா? அதோட மட்டும் இல்லாமல் இந்த செய்வினை, ஏவல், இந்த மாதிரி சூனியம், இந்த மாதிரி பிரச்சனையில் பாதிக்கப்பட்டவங்கெல்லாம் இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து தியானம் பண்ணிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது அந்த பிரச்சனையிலேருந்து படிப்படியாக உங்களால் அதிலிருந்து மீண்டு வர முடியும். சரிங்களா? அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம் தான் இந்த பாலமோகினியுடைய மந்திரம். இந்த மந்திரத்தை எப்படி நம்ம பிரயோகம் பண்ணுறது அப்படின்னா, இந்த மந்திரத்தை இன்றைக்கி தான் பிரயோகம் பண்ணணும், நான் இந்த நாளில் தான் பிரயோகம் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணும்போது உங்களுடைய பூஜை அறையில் உங்கள் தெய்வத்தின் முன்னாடி ஒரு விளக்கு பொருதி வச்சுக்கிட்டு உங்கள் பூஜை அறையில் ஒன்று குங்குமத்தாலேயோ இல்லை விபூதி திருநாமக்கட்டின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த திருநாமக்கட்டி ஒன்று வாங்கிட்டு அந்த திருநாமக்கட்டியை வச்சு உங்கள் பூஜை அறையில் தரையில் முக்கோணத்தின் முனை வந்து கீழே இருக்கிற மாதிரி ஒரு முக்கோணம் ஒன்று வரைஞ்சிருங்க. நல்லா அந்த முக்கோணத்துக்குள்ள நீங்கள் உட்கார்ற மாதிரி ஒரு பெருசாக அந்த முக்கோணம் வரைஞ்சிருங்க. அப்படி முக்கோணம் வரைஞ்சி முடித்த பிறகு அந்த முக்கோணத்தினுடைய 3 முனைகள்லையுமே ஒரு மண் அகல் விளக்கில் பஞ்ச தீப எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த பஞ்ச தீப எண்ணெய் என்ன செஞ்சிருங்கன்னா விளக்கு ஏற்றி அந்த 3 முனைகள்லையுமே விளக்கேற்றி வச்சுருங்க. இப்படி விளக்கேற்றி வச்சுட்டு நீங்கள் அந்த முக்கோணத்தினுடைய மையப்பகுதியில் உட்காந்துக்கிட்டு இந்த பாலமோகினியை மனசில் நினச்சிக்கிட்டு இந்த நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கூடிய மந்திரத்தை இவ்வளோதான் சொல்லணுங்கிற கணக்கு கிடையாது. தியானத்தில் அமர்ந்து உங்களால் எவ்வளவு சொல்ல முடியுமோ அவ்வளவு அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டு வரலாம். ஒரு கட்டத்தில் இதை நீங்கள் ரொம்ப நாள் செஞ்சுக்கிட்டு தொடர்ந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த பாலமோகினியானது பிராத்தம் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் முன்னாடி வந்து ஒரு செகண்ட், சரிங்களா, கண்ணை மூடி கண்ணை திறக்கிறக்குள்ளேயும் ஒரு செகண்ட் வந்து தரிசனம் கொடுத்துட்டு போவாங்க. இல்லை அந்த பிராத்தம் சில பேர்களுக்கு தரிசனம், நேரடி தரிசனம் கிடைக்கும். சில பேர்களுக்கு என்ன செய்யும்னா கனவுல வந்து ஏதாவது ஒரு பொருள் என்ன செய்வாங்கன்னா கொடுத்துட்டு போவாங்க. சரிங்களா? ஏதாவது ஒரு பொருளை நம்மள்கிட்ட என்ன செய்வாங்கன்னா கொடுத்துட்டு போவாங்க. ஒன்று மல்லிகைப்பூ, இல்லைன்னா மஞ்சள், இந்த மாதிரி ஏதாவது மங்களகரமான பொருட்களை நம்மள்கிட்ட கொடுத்துட்டு போவாங்க. சரிங்களா? இந்த மாதிரி கனவுகளில் வந்து இப்படி கொடுத்துருச்சு அப்படின்னாவே இந்த பாலமோகினியானது அருள் நம்மளுக்கு கிடச்சிருச்சு அப்படிங்கிறது அர்த்தம். சரிங்களா? அருள் கிடச்சிட்டாவே போதும். நம்ம மனசுக்குள்ளே ஒரு தூங்கும் போதோ இல்லை பூஜையில் அரைஞ்சிட்டோ அந்த மந்திரத்தை தியானத்தில் வந்து ஒரு 3 தடவை சொல்லிட்டு பண்ணாவோ நம்மளுக்கு பிரச்சனைக்கு உண்டான தீர்வை நம்மளுக்கு வழிகாட்டும். சரிங்களா? ஒன்று கனவுல வந்து சொல்லிட்டு போவோம், இல்லைன்னா தியானத்தில் அமர்ந்து கேட்டிங்க அப்படின்னா தியானத்திலேயே சொல்லிட்டு போவோம். சரிங்களா? இந்த மாதிரி அற்புத பல சக்திகளை என்ன செய்யும்னா இந்த பாலமோகினி தியான மந்திரம் வந்து கொடுக்கும். சரிங்களா? அதனால இதை எல்லாருமே பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கே இதனுடைய நன்மைகள் வந்து சொல்கிறதுக்கு ஒரு வார்த்தை நான் வந்து சொல்லியிருக்கிறது வந்து ஒரு சில வார்த்தைகளுடைய நன்மைகளை தான் சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி பார்த்தீங்கன்னா கட்டுக்கடங்காத நன்மைகள் நிறையா இருக்குது. சரிங்களா? அதனால் எல்லாருமே இந்த பாலமோகினுடைய தியான மந்திரத்தை என்ன செய்யுங்கன்னா பயன்படுத்துங்க. சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.